அனைவருக்கும் வணக்கம். நான் தீபன் தர்சி. இன்றைக்கு கொண்டைக்கடலை மசாலா செய்யலாம். வண்டி கடைகளில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டில் கொண்டைக்கடலை மசாலா செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிட்டு மூன்று மேசக்கரண்டி எண்ணெய் சேர்க்கிறேன். அதோட ரெண்டு பெரிய வெங்காயம் பட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். சிவப்பு வெங்காயம் அல்ல வெள்ளை வெங்காயம் எது வேணும்னாலும் போட்டுக்கொள்ளலாம்.
அஞ்சு சதத்துக்கு மரியாதை.
வெங்காயத்தை வதங்கி வரட்டுக்கும் சுடர் வணக்கம் சொல்லுங்க. வெங்காயம் அரைப்பதத்துக்கு வதங்கி வர வேணும். அதோட பெருஞ்சீரகம் போடுறேன் ஒரு டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். அதோட நான் ஒரு கேரட் வட்டி எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு பெரிய கேரட் இந்த மாதிரி நீட்டுக்கு நீட்டு நீட்டாக வட்டி எடுத்து வச்சுக்கிறேன் குட்டியாக, அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாமே வ வதங்கி வரட்டுக்குமா. அதோட கறிவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். ம் இது கூனி இறால் சேர்க்கிறேன். ரெண்டு மேசக்கரண்டி கூனி இறால் சேர்க்கிறேன். அந்த குட்டி குட்டி இறால் இந்த டைமில் சேர்த்து அதுவும் சேர்த்து வதங்கி வர நல்ல வாசமாக இருக்கும். இல்லாட்டி மாசி சேர்க்கலாம். அதோட உரைப்புக்கு தேவையான அளவுக்கு கட்டத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். எல்லாமே அரைப்பதத்துக்கு வதங்கி வரட்டுக்கும். நல்ல வாசம் வருகுது கூனி இறால் போட்டது. அதோட நான் கடலை ஒரு இரவு முழுவதும் ஊற போட்டு அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கடலையையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாமே அரைப்பதத்துக்கு அவி வதங்கி வரும்போது கடலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஏற்கனவே அவிச்சு எடுத்த கடலை தான், அதால் நல்லா நாங்கள் வதக்க தேவையில்லை. இந்த மசாலா கட்டத்தூள் எல்லாமே க கடலையில் சேர்ந்து வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குவோம்.
காய்
இதோட மாங்காயும் சேர்த்துக்கொள்ளலாம். சின்ன சின்ன வெட்டி கட் வெட்டி மாங்காயும் சேர்த்துக்கொள்ளலாம், நல்லா இருக்கும்.
காய் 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 காய்
இதோட நான் இப்போ தேசி புளி விட போகிறேன்.
காய் காய்
பாதியிலையும் குறைவா கொஞ்சம் குறைவாக தேசி புளி விடுவோம்.
காய்
தேசி புளி விட்டால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
காய் அது என்ன?
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்.
காய்
தனியாக சாப்பிட முடியாத கடலை இப்படி செஞ்சால் சாப்பிடு சாப்பிடலாம், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவினோம்.
காய் காய் காய்
இப்போ இலகுவான முறையில் எங்களோட மசாலா கடலை ரெடி ஆகிட்டு கொண்ட கடலை இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கருத்தில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படி.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றிகள். இன்னொரு நல்ல காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.